இந்த மாதத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் நடந்தது. அந்த தமிழ்நாட்டில் நடந்த நிறைய விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஒரு வீடியோலேயே பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிற இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகை கஸ்தூரி அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க இல்லையா? அதாவது அவங்கள எதுக்காக அரெஸ்ட் செஞ்சாங்க அப்படின்னா வந்து தெலுங்கர்களை பற்றி தப்பாக பேசினாங்க அப்படின்ட்டு. ஆமாம், அந்த மாதிரி பேசக்கூடாது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டாங்க, கடிதம் மூலயமா வாய் வழியால் மன்னிப்பு கேட்டாங்க. பட் இருந்தாலுமே அவங்கள அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு அரெஸ்ட் பண்ணி அவங்க முன்ஜாமீன்லாம் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு ஜெயிலில் போட்டு இப்போ வந்து அவங்க நிபந்தனை ஜாமீனில் வெளில வந்திருக்காங்க. இதில் முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா, நிறைய தலைவர்கள் நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம அரசியல் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள்லேயே நிறையா பேர் தப்பு தப்பாக பேசி பெண்களை பற்றி இழிவாலாம் பேசி, பட் அவங்க மேலெல்லாம் பாயாத ஒரு சட்டம் கஸ்தூரி அவர்கள் மட்டும் அவர்கள் மேலே மட்டும் ஏன் இவ்வளோ சீக்கிரமாக பாஞ்சு, அதாவது தனிப்படலாம் வச்சு அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்ட்டு, இதில் வர அவங்க தலைமறைவு அப்படின்ட்டு. பட் ஆனால் அவங்கள வீட்டில் வச்சு தான் அரெஸ்ட் பண்ணாங்க. இது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் இல்லை? சட்டம் அனைவருக்கும் சமம், எல்லாருக்குமே சமம் அப்படின்றதெல்லாம் வந்து நம்புகிற மாதிரியா இருக்குது. எல்லாருக்குமே சமம்னா அப்போது தப்பு பண்ணுற எல்லார் மேலேயுமே வந்து சரிசமமாக வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். பட் இவங்க மேலே மட்டும் என்ன அப்படின்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சியா? கண்டிப்பாக இருக்கலாம். பட் அவங்க கஸ்தூரி ரிலீஸ் ஆகி வெளில வந்த உடனே என்னை வந்து புயலாக மாற்றிட்டாங்க, இதுக்கு மேற்கொண்டு பாருங்க அப்படின்னு. நிஜமாலுமே வந்து இது எப்படின்னா, ஒரு அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டாங்க, எல்லாமே முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அதோடு விட்டுருந்தா ஓகே. பட் அதெல்லாம் விட்டுட்டு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியே ஆகணும், அவங்கள ஜெயிலில் போட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்ததெல்லாம் வந்து ரொம்ப மோசமான விஷயம். கஸ்தூரிக்கு நடந்தது ஒரு மோசமான விஷயம்தான். பட் இருந்தாலும் அவங்க அப்படி பேசியிருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நான் என்னோடய தனி கருத்தாக சொல்லலை. நேற்று நியூஸ் பேப்பர் வாங்கி ரீட் பண்ணப்போ தான் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே போட்டிருந்தது. ஏன் வந்து கஸ்தூரி மேலே மட்டும் இந்த மாதிரி ரொம்ப இதாக பண்ணியிருக்காங்க காவல்துறை அப்படின்ட்டு. ஏன்னா அரசியல் கட்சியிலேயே நிறைய பேர் பேசியிருக்காங்க இல்லையா, அவங்க மேலாம் பாயாத நடவடிக்கை கஸ்தூரி அவர்கள் மட்டும் மேலே மட்டும் ஏன் இந்த அளவுக்கு வேகமாக நடவடிக்கை பாய்ஞ்சிருக்கு அப்படின்ட்டு பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்குதுன்ட்டு. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.